நீதிக்கதை: ஒரு காளையின் அறிவுரை. ஒரு விவசாயிக்கு விசுவாசமான காளை மாடு ஒன்று இருந்தது. அது எல்லா விதத்திலும் அவருக்கு உதவியாக இருந்தது. ஒரு நாள் அதன் அருகில் கொசு ஒன்று வந்தது. அந்த கொசு காளையிடம், நீ தினமும் அந்த விவசாயிக்கு உதவி நிறையா பண்ணுற, நீ தினமும் அந்த விவசாயியை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கூட்டிகிட்டு போகிற, அதுக்கு பதில் உனக்கு என்னதான் கிடைக்குது? வெறும் புல் மட்டும்தான் சாப்பிட கொடுக்கிறார்கள். அதுக்கு அந்த காளை மாடு பதில் சொல்லியது, இங்கே பாரு நண்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. மனிதர்களுக்கு உதவி பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க என்னை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க. அதுக்கு அந்த கொசு சொல்லியது, இந்த மனிதர்கள் அவர்களோட தேவைக்காகத்தான் உன்னை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் நான் இந்த மனிதர்களுக்கு உதவி எதுவுமே பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக அவர்களோட ரத்தத்தை நான் உறிஞ்சி எடுத்துக்கிறேன். ஆனால் நீ ரொம்ப பெரிய உருவமாக இருந்தாலும் இந்த மனிதர்களுக்கு நீ அடிமையாக இருக்கிற. ஆனால் என்ன பாரு, நான் ரொம்ப சின்னதாக தான் இருக்கேன். ஆனாலும் அவருடைய ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். அந்த காளை மாடு சொல்லியது, நான் மனிதர்களுக்கு ஏன் உதவி பண்ணுறேன்னு தெரியுமா? அவங்க எனக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, தங்கம் இடம் கொடுத்துருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க, நான் வேலை செய்தால் பாசத்தோடு தட்டி கொடுக்குறார்கள். அதனால தான் நான் அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கிறேன் என்றது. அதற்கு கொசு சொல்லியது, ஆனால் நீ பண்ணுற வேலைக்கு இது ரொம்ப கம்மியாக தெரியலையா? நீ ராத்திரியும் பகலும் வேலை செய்தால் உனக்கு அன்பு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆனால் நான் உன்னை விட ரொம்பவும் பரவாயில்லை. பார்க்க ரொம்ப குட்டியாக இருந்தாலும் ஒரு நாளும் அவர்களுக்கு நான் அடிமையாக இருந்ததில்லை என்றது கொசு. அதற்கு காளை மாடு சொல்லியது, நீ ரொம்பவே முட்டாளாக இருக்க. இதுக்கெல்லாம் நீ பெருமைப்படவே கூடாது. மனுஷங்களுக்கு ஏன் உன்னை பிடிக்கலைன்னா நீ அவங்களோட ரத்தத்தை உரிகிறதுனால அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டேங்கிற. நீ ஒரு பூச்சியாக மட்டும்தான் அவங்களுக்கு தெரிகிற என்றது. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்றது கொசு. மாடு சொன்னதை கேட்காமல் அந்த கொசு அங்கிருந்து பறந்து போனது. எப்பவும் போல ஒரு நாள் அந்த விவசாயி மேல் உட்கார்ந்து கொசு அவரோட ரத்தத்தை உரியத் தொடங்கியது. விவசாயி அந்த கொசுவை ஒரே அடி அடித்து விட்டார். கெட்டது செய்தால் கெட்டதே விளையும். நீதி: எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்ய நேரிடும். நன்றி.